Okay, thank you sir.
Thank you sir.
Jai Bhim, Namo Buddhaya. Baba டாக்டர் அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும் நூலிலிருந்து ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் தம்ம உரைகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இதுவரை நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நீங்கள் Kakora Talks அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பார்க்கலாம். புத்தரும் அவர் தம்மமும் நூலிலிருந்து அந்த 8 நூல்களில் நம்ம வந்து நூல் 4 மதமும் தம்மமும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நூல் 2 சமயமாற்று செயற்பாடுகளை இப்போதைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். சமயமாற்று செயற்பாடுகளில் 8 பகுதிகள் இருக்குது. அந்த 8 பகுதிகளில் நம்ம கடந்த வாரங்களில் முதல் 2 பகுதிகளை முடிச்சிட்டோம். ஒன்று புத்தரும் அவருடைய விஷாத யோகமும். அவர் வந்து ஞானமடைந்த பிறகு அதை வந்து வெளியில சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தி நிலை, அதுதான் விஷாத யோகம். அதன் பிறகு அவருடைய மனதில் ஏற்பட்ட மாற்றம், அதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அவர் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு முடிவான பிறகு முதல் முதல்ல சந்தித்தது வந்து பரிவிராஜகர்கள். அவங்க கிட்ட என்ன சொன்னாரு அப்படிங்கிறத முதல் பேருரையில பார்த்தோம். அது முடிந்த பிறகு நம்ம அடுத்தது வளமானவர்களின் சமய மாற்றம் அப்படிங்கிற பகுதி 3ல வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யக்ஷா அப்படிங்கிறவருடைய சமய மாற்றம். இதுல 8 பகுதிகள். அதுல யக்ஷாவோட சமய மாற்றத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். யக்ஷாங்கிறது யார் அப்படின்னா, அவர் வந்து பெனாரஸ் நகரத்துல ஒரு மிகப்பெரிய பணக்காரரோட பையன். ரொம்ப இளமையும் அழகும் உடையவன். பெற்றோர்களுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை. பணக்காரன் பிளஸ் செல்லம் அப்படி சேர்ந்துருச்சுன்னா குழந்தைங்க கெட்டு போயிடுவாங்களே, அந்த மாதிரி அந்த பையனும் பயங்கர செல்வ செழிப்புல வாழ்ந்து கொண்டிருந்தான். நிறைய நண்பர்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம், ஆடல் பாடல், மது, காமச் செயல்கள், கேளிக்கை, இந்த மாதிரிமே மட்டுமே அவன் வந்து வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அவனுக்கு திகட்டிடுது. இதை விட வேற நல்ல வாழ்க்கை இருக்காதா அப்படின்னு ஏங்குறான். மனசு ரொம்ப விரக்தி அடைஞ்சிடுது. ஒரு எதை பார்த்தாலும் வந்து வெறுப்பு தோன்றுது. அதுல என்ன பண்றான், அவனுடைய அப்பாவுடைய வீட்டை விட்டு அவன் வெளியேறிடுறான். வெளியேறிட்டு அப்படியே காடுகளுக்கு வந்து சுத்திக்கிட்டு இருக்கான். காடுகளில் சுத்திட்டு இசிப்பட்டானா வந்து சேர்றான். இசிப்பட்டானாங்கிறது நம்ம மான் பூங்கா, சாரநாத்தில் இருக்கிற மான் பூங்கா. அங்கதான் புத்தர் பரிவிராஜகர்களுக்கு முதல் பேருரை ஆற்றிக்கிட்டு இருக்கிற அந்த சமயம். அதே இரவு இவனும் வந்து இசிப்பட்டானாக்குள்ள நுழைஞ்சிடறான். அங்க வந்து ஒரு மரத்தடியில உட்காந்துட்டு பயங்கர விரக்தியில, ஐயோ என்ன வாழ்க்கை இது, இனி நான் என்ன செய்யறது, எனக்கு வந்து ஒரு வாழ்க்கை மேல பற்றே இல்லை, ரொம்ப சோகமா இருக்கு, என் வாழ்க்கையே ரொம்ப டேஞ்சர் ஆயிடுச்சு, என்ன இனிமேல் நான் என்ன செய்யறது அப்படின்னு அவன் வந்து புலம்ப ஆரம்பிக்கிறான். ஏன்னா நமக்கு வந்து பணம் இல்லை அப்படின்னா அவன் வருத்தப்படுறது வேற. இவங்ககிட்ட பணம் எல்லாமே இருக்கு, ஆனா அது திகட்டிடுச்சு. அப்ப இனிமேல் அவனுக்கு என்னதான் செய்யறதுன்னே தெரியல. அப்போ பயங்கர டிப்ரெஷன்ல ரொம்ப சோகமா வந்து புலம்பிக்கிட்டு ஒரு மரத்தடியில இசிப்பட்டானால உட்கார்றான். பஞ்சவாக்கிய பிக்குகளுக்கு முதல் போதனை அளித்த அந்த இரவு தான் இதுவும் நடக்குது. புத்தர் அதிகாலை எந்திரிச்சு நடந்து கொண்டிருக்கார் அங்க அந்த இசிப்பட்டானால. அப்ப இவன் புலம்புற சத்தத்தை கேட்டுடுறார். கேட்ட உடனே அவர்கிட்ட வந்துட்டு, ஒன்றும் துயரம் இல்லை, ஒண்ணுமே ஆபத்து இல்லை, கவலைப்படாத, என் கூட வா, நான் உனக்கு வழி காட்டுறேன் அப்படின்னு அவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பஞ்சவாக்கிய பிக்குகளுக்கு அவர் சொன்ன அதே அந்த பேருரையை இவனுக்கும் சொல்றார். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், புத்தருடைய இது வந்து மத்திய பாதை. அதாவது அந்த காலகட்டத்துல வேத காலம் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் இருந்தது. ஒன்று வந்து இந்த வேதிக் கல்ச்சருங்கிறது எப்படி இருந்ததுன்னா, உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி அதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடையும் விதிக்காம நம்மளுடைய புலன் உணர்ச்சிகளுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் கட்டுப்பாடற்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, கேளிக்கைகள்ல ஈடுபடுறது. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல இந்த மாதிரி உலக வாழ்க்கையே இருக்கக்கூடாது, எந்த ஒரு இச்சையும் இருக்கக்கூடாது, தீவிர தவ முயற்சியில போய் தன்னையே வருத்திக்கிறது, எதுவுமே சாப்பிடாம அவங்க வந்து சிரமப்பட்டு காடு மேடுகள்ல போய் உட்காந்து உடலையும் வருத்திக்கிட்டு சாப்பிடாம ஒரு தீவிர தவ முயற்சியில இருக்கிறது வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரீம். அது வந்து ஜைன கோட்பாடா இருந்தது. ஒன்று வந்து பிராமணிய கோட்பாடு, அதுல எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது, கேளிக்கைகள், மது, மாது, யாகம் இந்த மாதிரி இருந்தது. இப்ப இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருந்த காலகட்டத்துல தான் புத்தர் வந்து ஒரு மத்திய பாதையை சொல்றாரு. ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, ஒரு எக்ஸ்ட்ரீம் அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு அடிமையாகி உணர்ச்சிகளை மனசை கட்டுப்படுத்தாம தன் போக்குக்கு இருக்கிறது கூட ஒரு வகையில துயரம்தான். அது வந்து பயனளிக்காது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு. அவன் வந்து சந்தோஷத்தை அடையவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய மனசு வந்து என்னதான் நம்மளுடைய புலன் உணர்ச்சிகளுக்கு வந்து தேவையானதை கொடுத்தா கூட மைண்ட் எப்படி இருக்குன்னா திரும்ப திரும்பி அதை கேட்டுக்கிட்டே இருக்கும். எது கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு மனநிலை தான். அதுதான் நம்மளுடைய டிஃபால்ட் மைண்டு. எல்லாமே கிடைச்சாலும் அது வந்து போர் அடிச்சிரும். இன்னும் அதில் வேற ஏதாவது மாற்றம் இருக்காதா அப்படின்னு தோணும். அதுதான் நம்மளுடைய மைண்டு. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல வந்தால் தீவிர தவ முயற்சி, அதில் வந்து மனசையும் உடலையும் வருத்திக்கிட்டு இருக்கணும். உலக வாழ்க்கையிலேருந்து தனியாக போய் இருக்கணும். இது எல்லாராலையும் முடியாது. எல்லாருமே தீவிர தவ முயற்சியில் போயிட்டாங்கன்னா எப்படி அவங்களுக்கு யார் தான் வந்து சாப்பாடு கொடுக்கறது? அப்போது மனிதர்கள் தேவைப்படுறாங்க. அவங்களை வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல மட்டுமே இருந்த காலகட்டத்தில் தான் புத்தர் வந்து தன்னுடைய மத்திய பாதையை பஞ்சவாக்கிய பிக்குகளுக்கு வந்து போதிக்கிறார்.
அனுப்பிட்டுமா? ஆ?
இல்ல, எனக்கு ஃபோன் பண்ணி.
அப்ப இந்த கட்டுப்பாடற்ற பாதையை தான் வந்து புத்தர் என்ன சொல்லியிருக்கார் பரிவிராஜகர்கள் கிட்ட. பரிவிராஜகர்களுடைய முதல் பேருரையில் அவர் சொல்றார், பரிவிராஜகர்களே, இந்த இரண்டு எல்லைகளையும் மனிதன் பின்பற்றக்கூடாது. ஏன்னா கட்டுப்பாடற்ற கேளிக்கைகளை ஈடுபடுத்திக்கிறது, அவனை அதுக்கே அடிமையாக்குறது, அதையே வந்து தன்னுடைய வழக்கமாக்கிறது, இப்படி எல்லாம் வந்து திருப்தி அடைய நினைக்கிறது வந்து ரொம்ப கீழ்த்தரமான செயல். அது வந்து நமக்கு நல்லதில்லை, அதனால எந்த லாபமும் இல்லை அப்படின்னு சொல்றார் ஒரு எக்ஸ்ட்ரீம்ல. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல அதே மாதிரி தீவிர தவம் செய்வதிலையும் தன்னை வருத்திக் கொள்வதிலையும் எந்த ஒரு நன்மையும் இல்லை, அது லாபகரமானதில்லை, அது துன்பமானது. அப்போ நான் போதிக்கிறது எல்லாமே மத்திய பாதை அப்படின்னு சொல்றார். அப்ப இதுல அந்த பஞ்சவாகிய பிக்குகள் எந்த பாதையில இருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த தீவிர தவ முயற்சி பாதைகள்ல இருந்தாங்க. ஸோ அங்க வந்து அவருடைய முதல் பேருரையை சொன்ன உடனே அவங்கெல்லாம் அதை ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்டு இவருடைய மத்திய பாதை தான் சரியான பாதைன்னு சொல்லிட்டு தன்னை அவருடைய சீடர்களா இணைத்துக்க சொல்லி கேட்டு புத்தரும் வந்து ஹெஹி பிக்குவே அப்படின்னு சொல்லி வாருங்கள் பிக்குவேன்னு சொன்னதுல முதல் சங்கம் உருவாயிடுச்சுன்னு பார்த்தோம். இப்போ என்னன்னா இந்த எக்ஸ்ட்ரீம்ல நமக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்துருச்சு. அதுதான் வந்து எஸ்ஸா. எஸ்ஸா வந்து என்னன்னா தீவிரமா உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி அவருக்கு எல்லாமே இருக்கு, செல்வந்தர், மது மாது கேளிக்கை அப்படின்னு இருக்கிறவனுக்கு அதுலயும் ஈடுபாடு இல்லை, அதுல வந்து ஒரு விரக்தி நிலையை அடைஞ்சிட்டான். அப்போ அங்கேயும் வந்து வருத்தப்படுறான். அப்போ இவனுக்கும் அந்த மத்திய பாதை தேவைப்படுதுங்கிறது ஒரு மிக அருமையான உதாரணமா இங்க அந்த எஸ்ஸாவுடைய சமய மாற்று பகுதிகளில் நம்ம பார்க்குறோம்.
ஒரே இரவுல ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய மனிதர்களை சந்திச்சிடுறாரு புத்தர். அந்த 5 பிக்குகளுக்கு தீவிர தவ முயற்சியில் இருக்கிறவங்களுக்கும் தன்னுடைய மத்திய பாதை சொன்னாரு, அவங்க ஏத்துக்கிறாங்க. இப்ப எஸ்ஸா உணர்ச்சிகளுக்கு அடிமையாக எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறவனுக்கும் தன்னுடைய போதனையை சொல்ல போறார். அவன் வந்து ஒரு உதாரணம் கிடைச்சிச்சு. ஸோ அப்போ இந்த எஸ்ஸாக்கு வந்து அந்த போதனையை கேட்ட உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடை. எப்படி வந்து பஞ்சவாகிய பிக்குகள் அதனுடைய உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி எஸ்ஸாக்கும் அதில் இருக்கிற யதார்த்தம் புரியுது. உடனே தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ள கேட்குறான். புத்தர் வந்து எஸ்ஸாவை பிக்குவா இணைய சொல்றாரு. எஸ்ஸாவும் வந்து பிக்குவா இணைஞ்சிடறான். ஸோ அந்த சங்கத்துல எஸ்ஸாவும் இப்போ இணைஞ்சிடறான், ஆறாவது நபர். அப்போ எஸ்ஸாவோட அப்பா வந்து தேடிட்டு வராரு. எஸ்ஸாவை காணமே அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அவரும் வந்து இந்த இசைப்பட்டானா மான் பூங்காக்குள்ள நுழைஞ்சிடறாரு. அங்க வந்து எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டே வராரு, பையனை பார்த்தீங்களான்னு. புத்தரையும் பார்க்குறாரு. புத்தர்கிட்டையும் கேட்குறாரு, என்னுடைய மகன் எஸ்ஸாவை பார்த்தீங்களா? வாங்க நான் கூட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு புத்தர். அங்க எஸ்ஸா வந்து பிக்கு உடையில உட்கார்ந்துருக்கிறாரு. தலையை வந்து மொட்டை அடிச்சுட்டு சீவர ஆடை போட்டுட்டு. எஸ்ஸாவை பார்த்த அவங்க அப்பாவுக்கு வந்து அடையாளமே தெரியல. புத்தர் வந்து அப்புறம் நடந்ததை சொல்றாரு. உடனே எஸ்ஸாவோட அப்பா, சரி நம்ம மகன் வந்து சரியான பாதையை தான் தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. ஆனா எஸ்ஸா கிட்ட சொல்றாரு, மகனே உன்னுடைய அம்மா வந்து ரொம்ப உன்னை பார்க்காம ரொம்ப துயரத்துல இருக்கிறா. வீட்டுக்கு திரும்பி வந்து உன் தாயை வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப செய்யணும், நீ வா அப்படி என் கூட அப்படிங்கிறாரு. அப்போ புத்தர் கேட்கிறாரு, மறுபடியும் உங்க கூட வீட்டுக்கு வந்து முன்னாடி மாதிரியே அவன் வந்து மது பழக்கம், மாதுகள், அது கேளிக்கைகள் இந்த மாதிரி இருக்கிறது தான் நீங்க விரும்புறீங்களா? உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவங்க அப்பா அதை உணர்றாரு, கரெக்டு, இப்போ இவ்வளோ நாள் வந்து அவன் தீய வழியில இருந்தான், இப்போ இது ஒரு நல்ல வழியில வந்திருக்கிறானே, சரி உங்களோட இருக்கிறது தான் அவனுக்கு நன்மைன்னு அவன் நினைச்சா அவன் உங்க கூட இருக்கட்டும் அப்படின்னு எசாவை பார்த்து கேட்குறாங்க. எசா வந்து நான் பிக்குவாவே இருக்கிறேன், நான் திரும்பி வரல அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, சரி அட்லீஸ்ட் நீங்க வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னோட குடும்பத்தோட சேர்ந்து உணவு அருந்திட்டு போங்க அப்படின்னு புத்தர் வந்து எஸ்ஸாவோட சேர்ந்து அடுத்த நாள் சீவர் ஆடை எடுத்துக்கிட்டு எஸ்ஸாவோட வீட்டுக்கு போறாரு. அங்க எஸ்ஸாவோடைய தாய் மனைவி ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. உணவுக்கு பிறகு எஸ்ஸாவோட குடும்பத்தினருக்கு புத்தர் வந்து தன்னுடைய போதனைகளை போதிக்கிறார். அவங்களும் அதை கேட்டு மகிழ்ச்சியோட இனிமேல் அவருடைய போதனையை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க.
அப்ப யசாவோட 4 நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க பனாரஸ்ல. அவங்க பேர் வந்து விமல், சுபாகு, புண்ணியஜித், கவம்பதி. அவங்களும் வந்து எஸ்ஸாவே இதுல சேர்ந்திருக்கான் அப்படின்னா கண்டிப்பா அதுல ஏதோ நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து புத்தர்கிட்ட சொல்லி தங்களை வந்து அந்த சீடர்களா சேர்த்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே எஸ்ஸாவும் வந்து புத்தர்கிட்ட கேட்ட உடனே புத்தர் ஏற்றுக்கொள்கிறார். அவங்களும் வந்து பிக்குகளா மாறி சங்கத்துல இணையறாங்க. அப்ப அது ஒரு மிகப்பெரிய சங்கம் வந்து உருவாயிடுது. இந்த எஸ்ஸா வந்து 6வது நபரா சேர்ந்த பிறகு, அதன் பிறகு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் சேர்ந்தோடனே இப்போ 5 பேரோட ஆரம்பிச்ச சங்கம் இப்போ 10 பேரா மாறிடுது ஒரே நாள்ல. இந்த சங்கம் வந்து மாற்றத்தை தான் நம்ம வந்து இந்த வாரம் பார்த்துருக்கோம். இந்த சமய மாற்றத்துல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, 2 எக்ஸ்ட்ரீம்களை வந்து நம்ம புத்தருடைய போதனைகள் வந்து எப்படி மாத்துதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். பயங்கர பணக்காரர்கள் ஒரு சைடு, கேளிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கவங்க, இன்னொரு சைடு தீவிர தவ முயற்சியில் இருக்கவங்க. 2 பேருமே புத்தருடைய மத்திய பாதை வந்து மிக சிறந்த பாதைன்னு உணர்ந்து மாறி வராங்க அப்படின்னா, அப்ப புத்தருடைய பாதை எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு யதார்த்தமான ஒரு பாதை அப்படிங்கிறத நம்ம அந்த சமய மாற்றம், இந்த 2 சமய மாற்றத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே தான் நம்ம இப்பயும் சந்திக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு கட்டுப்பாடு இல்லாம உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி புலன் உணர்ச்சி இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு நிறைய மக்கள் அவங்களுடைய காலத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் வரக்கூடிய துன்பங்களை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. மீண்டும் மீண்டும் அதிலே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல ஒன்று அப்படியே சாமியாரா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நடுவுல இருந்து நம்ம யதார்த்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு அதே சமயத்துல நம்ம மகிழ்ச்சியோடையும் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாதை தான் மத்திய பாதை. அதை நம்ம எதில் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யசாவோடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட போய் புத்தர் பேசுறார் இல்லையா, அவங்களும் அந்த போதனையை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல வந்து 2 விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒண்ணு வந்து தீவிர தவ முயற்சிகள் இருக்கிறவங்களும் இந்த மத்திய பாதையை எடுத்துக்கொள்ள முடியும். இன்னொன்னு தீவிர கேளிக்கைகள் இருக்கிறவங்களும் இந்த மத்திய பாதைக்கு கொண்டு வர முடியும். அதே சமயத்துல இந்த புத்தருடைய மத்திய பாதைகளை பின்பற்றணும்னா கண்டிப்பா பிக்குகளாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பிக்குகளாக ஒரு வகை சமய மாற்றம், இன்னொரு சமய மாற்றம்ங்கிறது குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டு எஸ்ஆவுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவங்ககிட்டயும் அந்த போதனை சொல்றாரு, அவங்களும் அதை பின்பற்றுறதுக்கு ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா? அதையும் நம்ம இந்த பகுதியில நம்ம பார்க்கணும்.
ஸோ இனி அடுத்த வாரம் நம்ம வந்து கசியப்பர்களின் சமய மாற்றம். இந்த வளமானவர்களின் சமய மாற்றத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி இது. ஏன்னா இதில் வந்து நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய பெயர்கள் எல்லாமே இங்கே தான் வரும். கசியப்பர், சாரிபுத்தர், முகல்லானா, பிம்பிசாரர், அனந்த பிண்டிகா, பசேனதி, ஜீவகங்கிறது புத்தருடைய மருத்துவர், ரத்தபாலர், இவங்கெல்லாம் தான் வந்து மிகப்பெரிய செல்வந்தர்களும் மன்னர்களுமா இருந்த காலகட்டம். அப்போ அவங்க கிட்ட சமய மாற்றம் செய்த உடனே எப்படி வந்து அவர்கள் இந்த புத்தருடைய போதனைகளை பரவலாக்குறதுக்கு பயனுள்ள வகையில் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த சமய மாற்றத்தில் பார்க்கலாம். இந்த என்டையர் புத்தரும் தம்மம் புத்தகத்தில் இவர்களுடைய பெயர் மறுபடியும் மறுபடியும் வரும். இப்போ நேராக அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எப்படி புத்தர்கிட்ட அறிமுகமானாங்க அப்படிங்கிறத ஒரு நேராக அந்த சமயத்திலே போய் நம்ம அவங்க கூட இருந்து பார்க்குற மாதிரி சித்தரிச்சிருப்பாரு பாபாசாகேப் டாக்டர் அம்பேத்கர். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் இந்த தம்ம உரையை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த வாரம் மீண்டும் நம்ம வந்து கசியப்பர்களின் சமய மாற்றத்தில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஜெய் பீம், நம புத்தாய.